Hello, how are you?
How are you?
அடேங்கப்பா, கூட்ட மக்கள் அப்படி கட்டு கடங்காம இருக்காங்களே.
தும் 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 தும்.
டக், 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 டக். என்ன நடக்குது?
நாடகம் நடக்குது.
என்ன நாடகம்?
வள்ளி திருமணம்.
அட, வள்ளிக்கு திருமணமா?
ஆமாக்கா,
யார் இந்த நாடகத்தை வச்சது?
ஊர்க்காரங்க தான் வச்சிருக்காங்க.
ஊருக்காரங்களை மேடைக்கு கூப்பிடு. அம்புட்டு பேரும் வாங்க மேடைக்கு எல்லாம்.
மேடை தாங்காது, மேடை தாங்காது.
அத்தனை பேரும் மேடைக்கு வாங்க. தாங்கும். திருச்சி விஜி நிக்கிறல்ல. யார கேட்டு வள்ளி திருமணம் வச்சாங்க?
வேற அப்புறம் என்ன திருமணம் வைக்கணும்?
வந்திருக்கிற வள்ளிக்கு மட்டும் திருமணம்னா கூட வந்த டான்ஸுக்கார போல நாங்கள் என்ன இழுச்சவாயா?
ஆஹா,
அதிகாலையில பிரம்ம முகூர்த்தத்தில் வள்ளிக்கு திருமணக்கும் திருமணமான உடனே திருச்சி விஜிக்கு மைக் செட்டுக்கு திருமணம்.
பிரம்ம முகூர்த்தத்தில் உடனே போடுறா.
அப்படி இருக்கணும். அப்படி பொம்பளை பிள்ளை வந்தா கல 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 அப்படி இருக்கணும். எனக்கு எப்படியா அமைதியா இருந்தா பிடிக்காது. அப்படி சரமாரி மாதிரி தட்ட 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 தட்ட. மணிகண்டா, ஏன் முகம் அப்படி சுருங்கி போச்சு?
அக்கா, எனக்கு இப்படி இருந்தா பிடிக்கவே பிடிக்காது.
எனக்கு சுறுசுறுப்பா சங்குன்னு நிக்கணும்.
அப்புறம் வாங்க கையடிப்போம்.
உடம்பு வீணா போயிரும். போலாமா?
போலாமே.
அப்புறம் யூடியூப் சேனல்
கனி லேசா குனி.
கனி நல்லா இருக்குமா? ஆமா, பார்த்து நல்லா எடு. காலையில நல்லா போடு. ரெண்டு பயலை வச்சு செய்ய தான் இன்னைக்கு நாடகத்துக்கே நான் வந்திருக்கேன். அதை மட்டும் நீ போடு. மத்ததை எதை போடுறியோ இல்லையோ, நான் ஆடுறத போடாத, நான் பாடுறத போடாத சேனல்ல. இந்த ரெண்டு பயலை வச்சு செய்யற பத்தியா, அதை மட்டும் போடு. காலைல வியூவர்ஸ் தூக்கட்டும். அதை விட இன்னைக்கு எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னன்னா, மைக் செட்டுக்காரங்க தான் ரொம்ப பிடிச்சிருக்கு.
என்ன விஷயம்க்கா? அது ஏன் அவரை மட்டும் உங்களுக்கு ரொம்ப அப்படி லைக்கா பிடிக்குது? How do you do?
என்ன காரணம்னு கேட்கலையே.
என்ன காரணம்?
ஊரு ஒரு பத்து கிலோமீட்டர் வரையிலேயே பாட்டு போட்டாரு பாரு, வந்து இறங்குற வரைக்கும் மூடு பாட்டு தான். ஒரு ஒரு பாட்டு கூட பக்தி பாட்டு இல்ல, மெலோடி பாட்டு இல்ல, பழைய பாட்டு இல்ல.
தலைவா
வந்ததுல இருந்து மூடு பாட்டு. மூட கிளப்பதானே விஜய போட்டிருக்காங்க. எனக்கு முன்ன நீங்க கிளப்பி விடுறீங்களா? சரி பாப்போம். பட் டிக்கெட்டு பரிகன பத்தி சொல்லுவா.
படைக்க கேட்ட பறைகளை பத்தி சொல்லவா?
படிக்க கேட்டு படிக்கன பத்தி சொல்லுமா. திருச்சி திருச்சி திருச்சி.
படுக்க படிக்கணும் பத்தி சொல்லுமா. திருச்சி எக்ஸ்பிரஸ் பீச்சி
வச்சுக்கவா உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ள.
சத்தியமா நெஞ்சுக்குள்ள வஞ்சம் இல்ல. ஏக்கா மேடைக்கு மேடை இதே தொடிங்க. என்ன பிழை இருக்கு?
கொஞ்சம் ஏத்துங்க. பெட்டிக்கார பையனுக்கு எருத்த வைங்க சொல்றேன்.
ஒரே அடியா பெட்ரோல் குண்டை வீசுங்க, நான் போயிடுறேன்.
உங்கள் பாட்டில் பிழை இருக்குன்னா என்னங்க பாருங்க.
என்னக்கா நான் அப்படி என்ன பண்ணேன்?
வச்சுக்கவா ஒன்ன மட்டும் நெஞ்சுக்குள்ளன்னு பாடுறேன்.
நான் சத்தியமா நெஞ்சுக்குள்ள வஞ்சமே இல்லைன்னு தானே பண்ணேன்.
அப்படி சொன்னீங்களா?
அப்படிதான். அதான் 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 எப்படி விழுந்துச்சு?
என் காதுல நெஞ்சுக்குள்ள பஞ்ச். வச்சுக்கவா உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ள.
சத்தியமா நெஞ்சுக்குள்ள வஞ்சம் இல்ல. ஏ கனி பிளேட மேல துப்புடா.
ஐயோ, நல்ல வேளை அருளண்ணே, நீங்க அண்ணனா போயிட்டீங்க, இல்லைன்னா உங்ககிட்ட வந்துருவேன்.
ஏன் வந்துதான் பாருங்களேன்.
சரி, காலைல தொப்புல எச்ச தட்டு வச்சுக்கோ. மாமா மாமா மாமா
ஏமா ஏமா ஏமா
மாமா மாமா மாமா
ஏமா ஏமா ஏமா.
சிட்டு போல விட்டு தாழ் வட்டம் விட்டு ஓடி வந்து கிட்ட கிட்ட ஓடி வந்து தோட
வாவ்
தோட
வாவ்
தோட
கமாடி செவரிப்படி.
மைக் செட்டு தோட. அதுக்கு மட்டும் எக்க வைக்கிறார், கவனிச்சிங்களா? சிட்டு போலி வெட்டு இருந்தால் விட்டு விட்டு ஓடி வந்து கிட்ட கிட்ட ஓடி வந்து படலாம். தாலி கட்டு முன்னே கை படலாமா?
மாமா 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 ஏமா ஏமா ஏமா.
வெத்தலை மடிச்சு கொடு மாமா,
மத்தத வெளியே சொல்லலாமா?
வெத்தலை மடிச்சு கொடு மாமா.
மத்தத வெளியே சொல்ல மாட்டேன்.
தொட்ட பார்த்து ஏறி போச்சு,
மத்தத வெளியே சொல்லலாமா? குத்தம்னா அப்படி குத்தம். குஞ்சாணி.
அஞ்சாணி. அப்பா பெண்கள் கூட்டமும் ரசிக்கிறாங்கப்பா. யார்ப்பா ஹார்டிங் காமிச்சது? அப்படி இருக்கணும். ஆமா, அதனால வந்ததை சுறுசுறுப்பு கொடுத்தோம்.
அடுத்து
இப்ப கொஞ்சம் கிளுகிழுப்பு. அதுக்கு முன்னாடி
அதுக்கு முன்னாடி
இன்னைக்கு வந்திருக்கிற பப்புனு யாரு?
கார்த்திக் ராஜா
இன்னொருத்தன் இன்னொருத்தன்
அண்ணன் மருதமணி.
அண்ணனா?
மருதமணி பயலுங்கடா கொடூரமா குஜிலி கும்பா
இந்த மருதமணி அண்ணன்னு கூப்பிட்டீங்கன்னா எனக்கு எரியக்கூடாத இடம்லாம் எரியுது.
தலைவா.
தூக்கு போட்டு சாவு. அந்த ஆளு தலைவன், நீ தொண்டனா?
ஆமா,
உருப்பிடுவீங்கடா. இன்னைக்கு அமைப்பாளர் யாரு? அதுவும் மருதமணியா? இந்த கூட்டம் கூடி இருக்கிறது யாருக்கு?
மருதமணிக்காக.
மருதமணிக்கா? எப்ப இந்த குரூப்பு மருதமணியா? அப்பெல்லாம் எந்திரிச்சு வீட்டுக்கு போங்க. கிளம்பு கிளம்பு. மருதமணிக்கு கூட்டம்னா அந்த இடத்துல விஜய் நிக்க மாட்டேன். அதுக்குதான் விஜய போட்டதா? நல்லா ஊரு ஊருக்கு நான் தனியா நாடகத்துக்கு போனாலும் இந்த ரசிகர்கள் கூட்டம் எங்க மருதமணி, எங்க மருதமணி மாமா, எங்க மருதமணி குழந்தை, மருதமணி நான் வச்சிருக்கிற மாதிரி அது மொகரையில பிய கொண்டாடிக்க ஆளுங்களையும் மொகரையும் பாரு.
எனக்கு தெரியாம மருதமணி எப்ப வச்சிருந்தீங்க?
இனிமே வச்சுட்டாலும் நல்லா அந்த ஆளு இஷ்ட தெய்வத்தை வேணா வேண்டிக்கிட்டு என்ன வச்சுக்கலாம். கனி உனக்காக பாக்குறேன், இல்லைன்னு வச்சுக்கேன் அந்த ஆளெல்லாம் மானங்கட்ட கேள்வி கேட்பேன். கார்த்திக் ராஜா மேலையும் மருதமணி மேலையும் செம்ம கோபத்துல இருக்கேன் நானு.
செம்மா
என்னங்கடா அவங்க ஆட்டா? டே ஏய் ரெண்டு கை பையில கருத்தை குஞ்சிங்களா? டே
என்ன அது?
என்ன உங்க ஆட்டம் ஓவரா இருக்கு? இந்த மாதிரி மத்த டான்ஸுக்கார பிள்ளைகிட்ட ஆட்டத்தை காட்டணும். திருச்சி விஜி கிட்ட ஆட்டத்தை காமிச்ச மருதமணி கார்த்திக் ராஜா குஞ்சு மணி அறுத்து போடுவேன், அறுத்து.
கேட்காது.
ரெண்டு பையன் முகம் அப்படி அப்ப அப்படிதான் இருக்கும். அப்படின்னால ரெண்டு பேரும் வருவதற்கு முன்பதாக இப்ப அந்த சேனல்லாம் எதையும் கட் பண்ணாம போடுங்க. எதுக்கும் பயந்த ஆள் நான் கிடையாது. எல்லாத்தையும் லைவ்ல போட சொல்றேன். அதனால மைக் செட்டுக்காருக்காகவே.
ஆ ஆ
ஐயோ, நான் எப்பவுமே ஊரை சந்தோஷப்படுத்துற ஆளு.
ஆமா,
இன்னைக்கு மைக் செட்டை மட்டும் சந்தோஷப்படுத்தலாம்.
நீ முதல்ல இங்க உட்காராத, எந்திரிச்சு போயிரு. நீ உட்காராத, நீ எந்திரிச்சு போனேன்.
பேர் என்னங்க? சரி, உண்மையாலுமே இல்ல, ஒரு சில ஊர்ல வந்து மைக்கு தான் எங்களை கொலையே பண்ணும். அந்த மாதிரி இல்லாம ரொம்ப அழகா அமைச்சிருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம். நன்றி, நன்றி கலந்த. அதே மாதிரி ரசிகர்களும் ரொம்ப அழகா அமைதியா இருக்கிறீங்க. இந்த மாதிரி இருந்தாதான் ஒரு நாடகம் சிறப்பா அமையும் அப்படின்னு அந்த பெண்களும் நல்லா ரசிக்கிறீங்க. நல்லா ஜோரா கை தட்டுங்கம்மா. அப்படி இருக்கணும் கலகலன்னு. வரீங்கண்டா.
அக்கா,
ராத்திரி நேரத்து பூஜைகள்,
ராத்திரி நேரத்து பூஜைகள், ரகசிய தரிசனாசைகள், தினமாராதனை, அதில் சுகவேதனை.
ராத்திரி நேரத்து பூஜைகள், ரகசிய தரிசன ஆசைகள்.
என்னக்காச்சு? என்னக்கா என்னாச்சு? வாய்க்குள்ள எதுவும் போயிருச்சா?
அது போனா நல்லா இருக்கும், எனக்கு கூசுது.
ஐயோ, போகாம எப்படிக்கா கூசும்?
குடுடா மேடையில போய் சொன்னா
என்னக்கா அது
இல்லைங்க, பாட்டில் அப்படி வரும்.
பாட்டுல எப்படி வருதா?
தினம் ஆராதனை, சுகவேதனை. ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா ஹரே ராமா. யமுனா நதி கரையோரத்தில் பூங்காவனம்,
லா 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 லா.
யமுனா நதி கரையோரத்தில் பூங்காவனம் பூந்தோட்டத்தில் வீசும் மனம் நான் வந்த காதல் மனம். ராத்திரி ராத்திரி
என்னக்காச்சு?
ராத்திரின்னு சொன்ன உடனே எனக்கு ஞாபகம் வந்துருச்சு மணிகண்டா.
என்னாச்சு? என்னக்கா ஞாபகம் வந்துச்சு?
நேத்தி ராத்திரி நாடகம் இல்லையா?
ஆமா.
மிருதங்கார செல்வமும் நானும் நீலகண்டன் வேற இடைஞ்சலா இருந்தாரு.
என்ன பண்ணீங்க? என்ன பண்ணீங்க? அவர் என்ன பண்ணாரு?
இது ராத்திரி நேரம்,
பக்கத்துல எம்மம்மா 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 எம்மம்மா
ஏ தூக்கத்தை காணோம்.
எம்மம்மா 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 எம்மம்மா.
என்னங்க என்னங்க போறாங்க, கொஞ்சம் தள்ளுங்க. என்னங்க என்னங்க தள்ளுங்க, கொஞ்சம் தள்ளுங்க. இது ராத்திரி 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 நேர பூஜையில்.
லா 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 லா.
என் தேகம் விஜிதேகம் ஏ தேகம் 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 விஜிதேகம் தேகம் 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 என்றோ தேனூறுது, காமன் அவன் தேனூறுது, தீமர தேனாடுது, தீச்சிருக்க போராடுது.
என்னாச்சு? திருப்பி எதுவும் போயிருச்சா? சொருகிருச்சா?
மைக் செட்டுக்காரங்களே கொஞ்சம் மேல வந்து செக்ஸ் பண்ணுங்க.
என்னது? என்ன பண்ணனு?
ஐயோ இல்லைங்க, செக்கப் செக்கப்.
ஐயோ, உங்களுக்கு மொட்டை நாக்கா?
வந்துருச்சு வந்துருச்சு வந்துருச்சு.
என்ன வந்துருச்சு?
சிவராத்திரி
சிவராத்திரி
தூக்கம் ஏது முதல் ராத்திரி ஆ உறங்கும் போது ராத்திரி வந்து பாயுது இதயம்.
சிவராத்திரி தூக்கம் போச்சு.
பெட்டிக்காரு மிருதங்கம்.
ராத்திரி.
ராத்திரி நேரத்து பூஜையில்.
போடுறா. Come on is everybody. இங்கே
அவர் மனைவியே அக்கா தங்கச்சி அம்மா
வீட்டுல கஞ்சி கிடையாது. ஏய்,
இல்ல, அவர் உள்ள வந்ததுல இருந்து ஒரு மாதிரி பார்த்துக்கிட்டு தான் இருந்தாரு. மேடையில சொல்ல வேணான்னு பார்த்தேன். பொன்னாடை போத்துல இருந்து ஒரு ஸ்டைல் இருக்கு. இப்ப இதுதான் விஜி, எது மைக்கு, இது விஜின்னு ஒரு உதாரணம்.
அது குயிக்கு.
நான் வந்து கண்ணை செஞ்சு காமிச்சாதான் ஊருக்காரங்களுக்கு தெரியும். இப்ப அதெல்லாம் ஜூம் பண்ணி எடுங்கப்பா. பொன்னாடை போத்துறது எப்படி போத்துவாங்க நல்லா பாருங்க, இப்படி போத்தணும். இதுதான் பொன்னாடை. அவர் எங்க வச்சு போத்துனார் தெரியுமா? சரி பரவாயில்ல. பொன்னாடை போத்தி என்னை கட்டி பிடித்த கண்ணன் அவர்களுக்கு நன்றி, நன்றி அந்த வணக்கம். வந்துட்டேன் நான் மருதமணி. டேய் ஏ மருதமணி, ஏ கார்த்திக் ராஜா, எங்கேயாவது பேக்க தூக்கிட்டு மூளை முடுக்குல ஒளிஞ்சிருந்தீங்கன்னா இன்னும் ஒரே ஒரு பாட்டு பாடுவேன், அது மேடைக்கு வந்துருங்க. டான்ஸ் ரெண்டு பாட்டு தான் பாடணும், அதான் சட்டம். போனா போது பயந்து ஒளிஞ்சு நிக்கிறீங்களே அப்படிங்கிறதுக்காக இன்னொரு பாட்டு பாடி கூப்பிடுறேன், அதுங்களையும் மரியாதையா மேடைக்கு வந்துரு.
என் தலைவன் ஒளிஞ்சு வரைஞ்சுதான் சரித்திரத்திலே இல்லை.
அப்ப இந்நேரம் சைடுக்கு வரணும்டா வெங்காயம். மருதமணி கார்த்திக் ராஜான்னு இல்ல, திருச்சி விஜி மேடையில எவ்வளவு பெரிய பப்புனா இருந்தாலும் உள்ள போட்டுக்கிட்டு பிணையணும். மூளையா யா உடனே அங்க போறீங்க.
ஏக்கா, நான் கூட வேற என்னமோ நினைச்சேன்.
ஆமா, நீ பிணையாத பெட்டி வாசிக்கிற கையை செவனேன்னு இரு.
இல்லக்கா, நானும் பப்புன்னு போடலாம்னு இருக்கேன்.
பக்கோலி குருவையில
கோடி கூவையிலே
ரசம் ஆடையில தவிக்குது துடிக்குது தவிக்குது துடிக்குது.
ஆ ஓடே
ஏ மச்சான் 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 ஆசை மச்சான் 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 மச்சான்
ஏ மச்சான் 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 ஆசை மச்சான் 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 கூவையிலே
ரக்கோலி ஏ ராசானி ஆடையில
கோலி கூவையிலே ஏ ராசா நீ ஆடையிலே
நீராடும் மோகத்தில் நான் வந்த வேணுக்குள்ள தொந்தரவு பண்ணாதீங்க, என் உறவு தாங்காதுங்க.
டின் டின் டின்
ஏ கட்ட இடம் பூ இருக்குது, காய் இருக்குது, கனி இருக்குது, எனக்கு உள்ள வாழுங்க, எனக்கு உள்ள வாழுங்க. உங்க நெஞ்சுக்குள் நான் இருந்தா, உங்க மனசுக்குள் நான் இருப்பி, உங்க மனசுக்குள் தேடி இருந்தா என் மனசெல்லாம் அங்கே வரும். ராக்கோழி கூவையில
ஏ ராசா நீ ஆடையிலே. இங்கு என்ன நடக்கிறது?
நாங்க ஏதோ பண்ணிக்கணும்.
அதுக்குன்னு இப்படி என்ன பூனா?
உண்மை நீ மைதானத்தில் நானும் தான் விளையாடணும். நெஞ்சுக்குள்ள என்னதுன்னு பெட்டிக்கார் மட்டும் உள்ள வந்து கட்டுப்பொடி. ஏ கட்ட இடம் பூ இருக்குது, காய் இருக்குது, கனி இருக்குது, எனக்கு வாழுங்க, எனக்கு உள்ள வாழுங்க. உங்க நெஞ்சுக்குள் நான் இருந்தா உங்க குச்சி, உங்க நெஞ்சுக்குள் நான் இருந்தா உங்க குச்சி.
என்னது எக்கா? தம்பிக்கா தம்பி
ஐயோ இந்த மைக்கு அசிங்கம் பேசுதுப்பா.
அந்த மைக்கில போய் பாடுங்க.
என்னையா திருச்சி விஜய் அசிங்கமே பேசாத ஒரு நல்ல டான்ஸ்னு பேர் எடுத்திருக்கேன்.
ஆக்கா
உங்க நெஞ்சுக்குள் நான் இருந்தா உங்க குஞ்சு.
ஐயா என்ன என்னன்னு ரெண்டு மைக்குமே அப்படி பேசுது?
ஐயோ கண்ணமாமா, ஐயோ இந்த மைக் அதே மாதிரி. ஹலோ ஹலோ ஹலோ, உங்க நெஞ்சுக்குள் நான் இருந்தா உங்க மனசுக்குள் நான் இருப்பேன், உங்க மனசுக்குள் தேடி இருந்தா என் மனசெல்லாம் அங்கே வரும். கோழி கூவையில
ஏ ராசானி ஆடையிலே ஆ துடிக்குது தவிக்குது
தவிக்குது துடிக்குது தவிக்குது துடிக்குது. மச்சா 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 மச்சா
ஆசை வச்சா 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 வச்சா
மச்சா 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 வச்சா வச்சா
ஆசை வச்சா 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 வச்சா.
வச்சா. ஓஹோ ஓஹோ போட்டு போட்டு ஓஹோ.
ஓ.
பாட்டுல போகக்கூடாது, நீ இது நீ பாட்டுல பண்ணிக்கிட்டு இருக்க.
ஏ.